இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை வந்து நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாம இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் வலுவா இருக்கு, யார் மூலமாக என்ன கிடைக்கும் அப்படின்றத தெளிவா பார்த்துடலாம் வாங்க. விருச்சிகம் காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி, ரகசியங்களை அதிகம் கொண்ட ராசி, அதே மாதிரி மறைவு ராசி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? குறிப்பா விருச்சிக ராசிக்காரங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களா சொல்ற வரைக்கும் நம்ம வந்து அதை கணிக்கவே முடியாதுங்க, யூகிக்கவும் முடியாதுங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு இவங்களுடைய மனசும் சரி, இவங்ககிட்ட ரகசியங்களும் சரி ஆழமானது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இவங்க முகத்தை பார்த்து இவங்க இதுதான் பண்ண போறாங்க, இதுதான் யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லவே முடியாதுங்க. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, அதாவது விருச்சிகம் அனுஷத்துல பிறந்தவனுக்கு அனுஷத்துல அதிபதி சனி பகவான். சனியுடைய நிலை அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லைங்க. ஆனா இந்த மாத்திய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய நிலை நல்லா இருக்கு. சனி ஒரு இருள் கிரகம். சரிங்களா? சனி வந்து கெட்டாலும் இங்கே வந்து பாத்தீங்கன்னா சூரியன் ஆதிபத்திய ரீதியில பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல வலுத்து கேதுவோடையும் புதனோடையும் சேர்க்கை பெற்றிருக்கிறது. மாதுடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் நல்ல உத்தியோகம் சார்ந்த வழியில ஒரு முன்னேற்றத்தையும், மூத்த அதிகாரிகள் அல்லது உயர் அதிகாரிகளுடைய நற்பெயரை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். உங்களோட முயற்சிகள் கண்டிப்பாக எதுவாயினும் அதில் வெற்றி அப்படின்றத கண்டிப்பா உண்டுங்க. சரிங்களா? தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுத்த காரியத்துல வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து ஜெயிச்சு காமிப்பீங்க. அதே மாதிரி தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு, தந்தையினுடைய உதவிகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் பத்தாம் இடத்துல இந்த சூரியன் புதன் கேதுனுடைய ஆதிக்கங்கள் இருக்கிறது. இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் சரிங்க, அரசு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்களும் சரிங்க, இந்த கம்ப்யூட்டர் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டங்கள் நல்லதொரு முன்னேற்றங்கள், நல்லதொரு ஆதாயங்களை உறுதியாக கொடுக்கும். குறிப்பா இது சார்ந்த துறையில நீங்க வேலைக்காக முயற்சி பண்ணும்போது அதில் அந்த வேலை வாய்ப்பிற்கான ஒரு சதவிகிதம் என்பது சற்று அதிகமாக இருக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த டைம்ல பாத்தீங்கன்னா வேலை மாற்றம் பெருசா செய்யாதீங்க. அதாவது வேலைக்காக முயற்சி பண்ணலாம், இருக்கிற இடத்துல அப்படியே இருந்துக்குங்க ஒரு மாசம் மட்டும். அதன் பிறகு உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம் சார்ந்த விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் வெற்றியை கொடுக்கும். சுய ஜாதகத்துல அரசு வேலைக்கான அமைப்பில் உறுதியாக இருக்கும்போது இந்த காலகட்டங்கள் முழுமையாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி லாபஸ்தானத்துல இந்த மாத்திய முதல் பகுதியில சனியும் செவ்வாயும் தொடர்பு கொள்றாங்க. அப்போ விருச்சிகம் அனுஷத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துக்கணும். எவ்வளவுதான் உங்களுக்கு வந்து ஒரு நபர் வந்து க்ளோஸா இருந்தாலும் சரிங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் நீங்க காசு பணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாவே இருக்கணுங்க. ரெண்டாவது, ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரய பாவத்துக்கு இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில செவ்வாய் நகர்ந்து வந்துருவாருங்க. சரிங்களா? இப்போ ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். விருச்சிக மனுஷத்துல பிறந்தவங்க வருமானம் ஒரு பக்கம் மிகையாக வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவுகள் அப்படின்றதும் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இரண்டையுமே நீங்க வந்து ஈக்குவலா பேலன்ஸ் பண்ண கத்துக்கணும். ரெண்டாவது, செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, விருச்சிகத்துக்கு செவ்வாய் அவரே ராசி அதிபதி, அவரே ஆறாம் அதிபதி. சரிங்களா? அப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலை நிறைய பேருக்கு வரும். ரெண்டாவது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் பத்தாம் இடத்துல வந்து உட்காருவாருங்க செகண்ட் ஹாஃப்ல. ராசி அதிபதி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் மறைவாருங்க. சரிங்களா? அப்போ இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளை மிகைப்படுத்தி கொடுக்கும், ஏற்றங்களை மிகைப்படுத்தி கொடுக்கும், முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உழைக்கிற உழைப்பை வந்து கொஞ்சம் நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைச்சி முன்னுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல சூரியனும் புதனும் லாபஸ்தானத்துல வந்து புதன் உச்சம் பெறுவார். என்ன ஒண்ணு, சனியினுடைய பார்வை இருக்கிறது மட்டுமே ஒரு சிறுகுறை. மற்றபடி இந்த காலகட்டம் சக ஊழியர்கிட்ட மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. சரிங்களா? பேசும்போது யாரை பற்றியும் மற்றவர்கள்கிட்ட புறம் பேச வேண்டாம். உங்க வேலை ஒன்னவோ அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டு நகர்த்தி கொண்டு போங்க லைஃப். ரெண்டாவது, குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தையும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் தொடர்பு கொள்வதனால நான் சொன்ன மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க. குடும்பம் ஓரளவுக்கு பலப்படும். வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நான்காம் இடத்தையும் நான்காம் இடத்துல ராகுவையும் குரு பகவான் தொடர்பு கொள்ளும் போது அந்த வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், வீடு கட்டுறது அல்லது கட்டின வீட்டை வாங்குறது, இது மாதிரியான முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தாயாருடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். சரி, இந்த மாதம் வந்து யார் மூலமாக என்ன நடக்கும், என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து சுக்கிரன் நல்லா இருக்காருங்க. மனைவி அல்லது கணவன் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு உதவிகள், நல்லதொரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றங்கள் கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவான ஒரு பர்சன், அதாவது ஒரு மென்டல் ஹெல்த்தை கொஞ்சம் நீங்க நல்லாவே இந்த காலகட்டங்கள்ல சரி செய்து கொள்வீங்க. ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட ஒரு டிப்ரெஷனோட இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஒரு ஆறுதல் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? சண்டைகள் பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகும். ரெண்டாவது, குரு பகவான் ஓரளவுக்கு வலுவா இருக்காருங்க. சரிங்களா? அப்போ வயதுல மூத்தவங்க அல்லது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வெல் விஷர்ஸ் யாருன்னா இருக்காங்க அப்படின்னா அவங்களால உங்களுக்கு நல்லதொரு ஆதாயங்கள் அல்லது அவங்க மூலமாக ஏதாச்சும் ஒரு உதவிகள் வாழ்க்கையில தற்போது கிடைக்கும். சரிங்களா? அதன் மூலமாக நீங்க ஓரளவுக்கு லைஃப்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான சில விஷயங்கள், சில வாய்ப்புகள் தற்போது தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.